ஸ்ரீ முருகன் ப்ராப்பர்ட்டி சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து ஒரு ஆறரை ஏக்கர் சூப்பரான தோப்பு தாங்க பார்த்துருக்கோம். இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலிருந்து கரெக்டாக ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்குங்க. நம்ம பா பொள்ளாச்சி டு பாலக்காடு பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான தோப்பு தாங்க. ஃபுல்லாக ரோடு ஃபேஸில் பக்கத்தில் ஆற்றை ஒட்டியே இருக்குங்க. ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி போயிட்டு இருக்கு. ஆற்றை ஒட்டியே நம்ம தோப்பு அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான தோப்பு. ஃபுல்லாக இடைஞ்சல பாக்கு மரம் போட்டிருக்காங்க. ஆறரை ஏக்கரால ஏக்கருக்கு எழுபது மரங்கும் போது உங்களுக்கு டோ டோட்டலாக ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு மரம் இருக்குங்க. நெட்டை மரமும் இருக்குது, சின்ன புள்ளையும் போட்டிருக்காங்க. மொத்தம் எல்லாம் கலந்துதான் இருக்குங்க. பாக்கு மரம், அது போக மாமரம், கொய்யா எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு வருமானம் வர்ற மாதிரி சூப்பரான தோப்பு தாங்க இது. நேரில் வந்து பேசுங்க, நம்ம நாளை ரேட்டு கம்மி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் வந்து தொண்ணூறுரூவா கேட்குறாங்க. ஏக்கர் தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தர்றேங்க. சூப்பரான லொக்கேஷனில் வாட்டர் சோர்ஸோடு அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு சர்வீஸ் பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறுங்க, தனி போரு, ஒரு ஃபைவ் ஹெச்பி சர்வீஸோடு இருக்குங்க. டோட்டலாக உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன வீடு மட்டும் கட்டினா போதுங்க. ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பதினாறு ரூம் எடுத்தீங்கனாலே தனியாக உங்களுக்கு வீக்கெண்ட் டைமில் என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடமா இருக்குங்க. மேலும் இந்த தோப்பை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.